தையிட்டி விகாரை காணியை ரகசியமாக அளவீடு செய்ய முயற்சி. தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி கொழும்பு நில அளவை திணைக்களத்தினர் மூலம் அடுத்த வாரம் ரகசியமாக அளவீடு செய்வதற்கு முயற்சிகள் இடம்பெறுகின்றன. யாழ்ப்பாண மாவட்டம் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் தையிட்டி கிராமத்தில் மக்கள் நிலங்களை ஆக்கிரமித்து அமைக்கப்பட்டுள்ள விகாரையை சூழவுள்ள காணிகளை நிரந்தரமாக விகாரைக்கு சுவீகரிக்க அளவீடு செய்வதற்கு பல தடவைகள் முயற்சிக்கப்பட்டும் பொதுமக்களால் தடுக்கப்பட்டன. இதனால் தம்மால் அளவீடு செய்ய முடியவில்லை என்று யாழ்ப்பாண மாவட்ட நில அளவை திணைக்களம் நில அளவை திணைக்களத்தின் தலைமை அலுவலகத்திற்கு எழுத்தில் தெரியப்படுத்தியிருந்தனர். அதன் அடிப்படையில் நில அளவை திணைக்களத்தின் கொழும்பு தலைமை அலுவலக நில அளவை திணைக்கள உத்தியோகத்தர்கள் எந்தவித முன் அறிவித்தலுமின்றி வருகை தந்து அளவீடு செய்வதற்கான ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. ஏற்கனவே கீரிமலை ஜனாதிபதி மாளிகை கடந்த பதினாறாம் திகதி கொழும்பிலிருந்து வந்த நில அளவை உத்தியோகத்தர்களால் ரகசியமாக அளவீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் தற்போது தையிட்டி விகாரையும் அடுத்த வாரம் ரகசியமாக அளவீடு செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.